டேய், எப்ப பாரு போனு போனு போனு. ஆளை பாரு.
அமைதியா இரு, இல்லைன்னு வச்சுக்கோ உன் மண்டே அடிச்சு உடைச்சிருவேன்.
நான் என்னடா பண்ண?
இங்க ஒரு விஐபி பர்த்டே காண்டி கூட்டிட்டு வந்தல்ல, அதுக்காண்டி தான் நான் உன்கிட்ட சொன்ன நானும் வரேன்னு சொல்லி. என்ன ஏன்டி சேர்த்து கூட்டிட்டு வந்து என் உயிரை வாங்குற? இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிலையும் முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் பாட்டுக்கிட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவனை பாக்குறக்காண்டி மெனக்கட்டு கூட்டிக்கிட்டு வந்திருக்க பாரு. அது கூட பரவாயில்ல, சார் உடனே எல்லாம் வரமாட்டாரு போல. வெயிட் பண்ணி வச்சுட்டு தான் வருவார் போல. கிட்டத்தட்ட 2 மணி நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டி. என் உயிரை வாங்குறதுக்குன்னே வர நீ.
எனக்கு என்ன தெரியும் இங்க வந்து 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லி. அக்கா வாசியா கூப்பிட்டாங்க. அதுவும் இல்லாம உன்னையும் சேர்ந்து கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதனாலதான் அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி உன்கிட்ட பேச வச்சேன். நீ ஓவரா சீன் போடாத, சரியா?
அவன்லாம் ஒரு ஆளுன்னு உனக்காண்டி வெயிட் பண்றேன் பாரு. எனக்குலாம் எரிச்சலா இருக்கு.
ஆமா ஆமா, சார் பெரிய விஐபி கரெக்டா சார். நீங்க 2 ஹவர் டைம் வேஸ்ட் பண்றதுக்கு. இப்ப என்ன பண்ணுவ? போயிட்டு ஒரு 4-5 பரதேசி பயலுங்க இருக்காதுங்க, அவங்க கூட சுத்திக்கிட்டு என்னென்ன கன்றாவி பழக்கமும் இருக்கு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அலைய வேண்டியது அதானே. உன்னை பத்தி என்ன தெரியாமையா இருக்கு?
என் ஃப்ரெண்ட்ஸை பத்தி எல்லாம் பேசாத சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யோக்கியமான ஃப்ரெண்ட்ஸ். சிகரெட்டு தண்ணி சி சொல்லவே வாய் கூசுது. மவனே, உன்னை போய் எப்படி அம்மா நம்புறாங்க? அதுதானே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா வச்சுக்கோ எந்தி போயிருவேன்.
சரி சரி, எதுவும் பேசல.
காஃபி குடிக்க வேண்டியதானே, ஏன் அப்படியே வச்சிருக்கீங்க?
நான் காஃபி குடிச்சிட்டேன். அவனுக்கு காஃபி பிடிக்காது, அதான்.
ஏன் மறைக்கிற? இங்கெல்லாம் எனக்கு காஃபி குடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஓப்பனாவே சொல்லு.
ரோகன் அமைதியா இரு, கொஞ்ச நேரம் வாய முடிக்கிட்டு. அவனுக்கு இப்போ காஃபி பிடிக்க தோணல, அதான். நீங்க தான் தப்பா எடுத்துக்காதீங்க. மாமா வர எவ்வளவு நேரம் ஆகும்? வீட்டுல சொல்லாம தான் வந்திருக்கோம். அம்மாக்கு தெரிஞ்சு அனுப்ப மாட்டாங்க. ரொம்ப நேரம் ஆயிட்டு. எவ்வளவு நேரம் ஆகும் இன்னும்? ஏதாச்சும் தெரியுமா?
அவன் வேலையை முடிச்சிட்டு லேட்டா தாம்மா வீட்டுக்கே வருவான். ஜெனிஃபர் ராத்திரியில வேலைக்கு போயிடறாளா, வீட்டுல அவன் தனியா தானே இருக்கணும். அதனால சரின்னு சொல்லிட்டு லேட்டா வருவான். அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் இங்கதான் பக்கத்துல ரூம் எடுத்து, அங்க போயிட்டு பேசிட்டு இருந்துட்டு வருவாங்க. ஜெனிஃபர் பேசிக்கிட்டு இருக்கா, வந்துருவான்.
ம் சரிங்கம்மா.
தம்பி, உங்களுக்கு காபி பிடிக்கலன்னா வேற எதனா போட்டு எடுத்துட்டு வந்து தரவா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. டைம் வேற ஆகிட்டே இருக்கு. தேவையில்லாம இங்க கூட்டிட்டு வந்துட்டு என்னை எரிச்சலா குழப்பிக்கிட்டு இருக்க நீ.
அவனுக்கு காஃபி பிடிக்காதும்மா, நீங்க எடுத்துட்டு போயிருங்க.
ஆ சரிம்மா, இந்த ஜெனிஃபர் வர சொல்றேன். உள்ளதான் நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா, நான் வர சொல்றேன். ஆ
ஆ சரி. ரோகன், ஓவரா பண்ணாத ரோகன். அவங்க பெரியவங்க, உன்னை விட வயசுல, சரியா? வயசுக்காச்சும் மரியாதை கொடுத்து பழகு. அக்காக்கு தெரிஞ்சு அக்கா ரொம்ப வருத்தப்படுவா.
நான் வரேன்னு சொன்னா என்னையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
இன்னொரு வாட்டி வாடி போடின்னு வச்சுக்கோ, வாய் இழுத்து வச்சு தச்சிருவேன். நான் உனக்கு அக்கா, மரியாதை கொடுத்து பழகு.
ஆமா, மரியாதை ஒண்ணுதான் கேடு. கண்டவனையும் மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டு. இதே அக்கா வேற ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணியிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அது அம்மா சொன்னாங்களே அந்த மாப்பிள்ளைய, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவரை கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும். சிவன் பிச்சைக்கார மாதிரி இருக்கான். சிவன் கிட்ட என்னதான் இருக்குன்னு இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து வீடு பாரு, குருவி கூடு மாதிரி. அவங்களுக்குன்னு பிரைவசியா ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு. ஒரே ரூம்ல எல்லாருமே படுத்துப்பாங்க போல.
அது அவங்களோட பிரச்சனை. வீட்டுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேசாத, வாயை முடிக்கிட்டு சொல்லிட்டேன்.
நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்னா நீயும் என்கிட்ட எதுவும் பேசாத.
ஆமா, எனக்கு உன்கிட்ட பேசணும்னு ஆசை பாரு.
ஜெனிஃபர்.
ஆ, உள்ள வாங்க அத்தை. வாங்க அத்தை, உட்காருங்க.
இருக்கட்டும், என்ன சொன்னான்? ஃபோன் எடுத்தானா அவன்? ஃபோன் எடுக்கவே இல்லையோ?
ஆ, ரிங் போச்சு, ஃபோன் எடுக்கல அத்தை. இப்போ ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒரு வேலை வேலையில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு.
அட கடவுளே, உன் தம்பியும் தங்கச்சி வேற ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளை வேற கேட்டுச்சு, எப்போ நேரம் ஆகுமா, வீட்டுல வேற சொல்லாம வந்துட்டேன்னு. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்காச்சும் அனுப்பிவிடு. இவன் எங்கன போயிட்டு வரான்னு தெரியல. ஒருவேளை ராகேஷ் கூட தான் சுத்திக்கிட்டு கிடப்பான்னு நினைக்கேன். நான் ராகேஷுக்கு ஃபோனை பண்ணி என்னன்னு கேட்கறேன், சரியா? ம், இவன் இப்போதைக்கு வந்து கேட்க வெட்டி அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வர போனால மணி இப்பவுமே 9:40க்கு மேல ஆயிட்டு. பிள்ளைங்களை வீட்டுக்கு அனுப்பிவிடு.
ஆ சரிங்க அத்தை.
ராம், உள்ள வரலாமா?
ரேஷ்மா, நீங்களா? நீங்க எப்படிங்க வந்தீங்க? டைம் 10 இருக்கும். எப்படி?
எப்படி வந்தேன்னு கேக்குறீங்களா, இல்ல ஏன் வந்தேன்னு கேக்குறீங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியும்ல. இல்ல தெளிவா சொல்லணுமா?
என்னங்க கோவத்துல பேசுறீங்க? ஏன் கோவம்?
ஏன் கோவமா உங்களை?
ஓ அப்பா, ஏண்டி என்னடி சும்மா படுத்துக்கிட்டு இருக்க, நான் வந்து உடச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ, பைத்தியமா உனக்கு?
உங்களை அப்படியே கொல்லாம விட்டு வச்சிருக்கேனேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கோங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? சொல்லாம கொள்ளாம அப்படியே கிளம்பி வந்துட்டீங்க. இங்க பாருங்க, அப்படியே விட்டுட்டு ஏமாத்திட்டு போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. கொன்னூர் வம்பத்துக்கோங்க. என்ன ஆ என்னடா இவ சும்மா இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்காளே, செய்ய மாட்டான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா செஞ்சிருவேன். ஆமா, அவ்வளவு திமிரா உங்களுக்கு? சொல்லாம உங்க இஷ்டத்துக்கு வந்திருக்கீங்க. சொல்லுங்க, ஏன் விட்டுட்டு வந்தீங்க?
அடிக்காம கேட்க மாட்டியா இத? வலிக்குது.
வலிக்கட்டும், வலிக்கணும்னு தான் அடிச்சது. எனக்கு வலிச்சிருக்கோம்ல, அப்போ எனக்கு வலிக்காதா?
வலிக்குதோ? சாரி, தெரியாம பண்ணிட்டேன். இனிமே உன்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் பண்றேன்.
மரியாதையா தள்ளி போயிரு, இல்ல இன்னொரு வாட்டி அடி வாங்குவேன்.
உங்க வீட்ல உனக்கு நல்ல பழக்கமே சொல்லி தராம வளர்த்துருக்காங்க. கை நீட்டுறது ரொம்ப தப்புமா, ரொம்ப ரொம்ப தப்பு. அதுவும் கொட்டிக்கு போறவன கை நீட்டி அடிக்கிறது ரொம்ப தப்பு, சரியா?
ம், உங்க வீட்டுல சொல்லி தரலையா உனக்கு? கட்டிக்க போறவள பாதியிலே தனியா விட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியா? பதில் சொல்லு.
அதான் சாரி கேட்டுட்டல.
ஓ, என்ன வேணாலும் பண்ணிட்டு சாரி கேட்டா ஓகே, அப்படிதானே? நான் சமாதானமாயிரணும். ம், உன்னெல்லாம் நம்பி வந்த பாரு, செம்பத்தி செருப்பாலே அடிச்சுக்கணும்.
சீ, நில்லடி, எங்க போற? இவ்வளவு தூரம் வந்துட்டு அப்படியே போயிருவியா? ம், ஃபர்ஸ்ட் வாட்டி வீட்டுக்கு வந்திருக்க, நீ தர வேண்டியதை தந்துட்ட, நான் தர வேண்டாமா?
என்கிட்ட இன்னொரு அடி வாங்காத, தேவையில்லாம விட்டு சொல்லிட்டேன்.
அப்படியெல்லாம் விட முடியாது.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி விட்டுட்டு வந்திருப்பேன். ஆ, உனக்கு திமிரு தானே? உனக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை, அதான் நீ இப்படி எல்லாம் பண்ற. நான் நம்பி நான் நல்லா ஏமாந்துட்டேன். அப்பவே என் தம்பி சொன்னான், நான் தான் கேட்கல. இல்லை என் தலையெழுத்து.
She she she, கத்தாத கத்தாத. சரி, அம்மா எல்லாம் இருக்காங்க, ஏன்டி கத்துற?
எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
வேணுமா?
ஆ?
உம்மா.
சத்தம் போடக்கூடாது. வீட்ல சின்னதா சத்தம் கேட்டாலும் வெளிய பெருசா கேக்கும். ஓகே?
அட்டி வாங்க போறீங்க நீங்க. நான் உங்க மேல கோவமா இருக்கேன். கையெடுங்க. ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கேன். என்னை விட்டுட்டு வந்ததுக்கு காரணம் சொல்லுங்க, அதுக்கப்புறமா பேசிக்கலாம்.
அப்போ காரணம் சொல்லிட்டா? ம்?
ஆ, அதெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ காரணம் சொல்ல போறீங்களா இல்லையா? எதுக்கு என்னை விட்டுட்டு வந்தீங்க? அப்போ நான் வேண்டான்னு ஆயிட்டேன் அப்படிதானே? அதனால தானே விட்டுட்டு வந்தீங்க? ஆ, உங்ககிட்ட தான் கேட்குற, பதில் சொல்லுங்க. வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அவன் பேசுனதுக்காண்டியே வேண்டான்னு முடிவு பண்ணீங்க? நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி தானே சொன்னல.
ஆமா சொன்ன, என் செல்ல குட்டி.
பேசிக்கிட்டு இருக்கும்போது கண்ணத்தை கிள்ளிக்கிட்டு கையெடு.
ஆ, வாய் தானே பேசுது. கை கீழே தொங்க போட முடியல, கை வலிக்குது. எதையாச்சும் புடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். அதான் உன் கண்ணத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. நீ சொல்லு.
உங்களுக்கு நல்லா இருக்கலாம், ஆனா எனக்கு நல்லா இல்ல, விடுங்க.
ஓ, விடணும்.
ஆ,
இப்ப சொல்லு செல்ல குட்டி.
செல்லமோ இல்ல வெல்லமோ இல்ல, கையெடுறா.
என்னடி மரியாதை குறையுது?
அப்ப நீ மட்டும் டி சொல்ற?
நான் ஆசையா செல்லமா வாடி போடி என் பொண்டாட்டி அப்படின்ற உரிமையில சொல்றேன். ஆனா நீ என் மேல கோவமா சொல்ற. அப்படி பேசக்கூடாது, புரிஞ்சுதா? ம்?
அப்படிதான் பேசுவேன்.
ஆ? ம், பேசு பாப்போம்.
ஏன் பேச முடியாதா?
ம், பேசு பேசு.
என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்னு மறந்துட்டேன்.
என்ன வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், என் மேல கோவமா இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன மெய் மறந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன மாமாவை ரசிச்சுட்டு தானே இருக்க?
ஆமா, இவர் பெரிய ஆணழகன், இவரை நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். சைட் அடிக்கிற மூஞ்ச பாரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ விடு. நான் உன் மேல கோவமா இருக்கேன். நான் கேக்குற கேள்விக்கு பதில்.
அத கேள்வியே மறந்துட்டியே.
இல்ல, இப்ப ஞாபகம் வந்துச்சு.
சரி கேளு.
எதுக்கு அங்க இருந்து விட்டுட்டு வந்தீங்க?
நான் எங்க வந்தேன்? அங்கேயே தான் இருந்தேன். உன் கண்ணுக்கு தான் தெரியல.
பொய் சொல்லாதீங்க.
சத்தியமா உன் கூடயே தான் இருந்தேன், உனக்கு தான் தெரியல. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ, எப்போ?
ம், உன் கூட தான் இருந்தேன்.
எப்படி?
அது ராம் மனசுல யார் இருக்கா? ரேஷ்மா. அப்போ ரேஷ்மா மனசுல யார் இருக்கா? ராம். அப்போ நான் உங்க கூடயே தானே இருந்திருக்கேன் உங்க மனசுக்குள்ள. நீங்க தான் சரியாம பார்க்காம வந்து என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா அடிச்சதுக்கு சாரியோட சேர்த்து மொத்தத்தையும் தந்துட்டு போகணும். இதுதான் உங்களுக்கு நான் தர பனிஷ்மெண்ட். ஓகே?
இதெல்லாம் சொல்லி எனக்கு ஏமாத்தாதீங்க. உண்மையாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? சும்மா ஏமாத்துறீங்களா? ம், எனக்கு உண்மையாவே தெரியணும். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு ரொம்ப. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா உண்மையை மட்டும் சொல்லுங்க. எது வந்தாலும் ஓகே தான், நான் ஏத்துக்கிறேன். லைஃப்ல நிறைய ஏமாத்தத்தை பார்த்துட்டேன், இது ஒண்ணு எனக்கு புதுசு இல்லை. பிடிச்சிருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க.
இங்க பாரு, பிடிக்காம தான் உன் கூட இப்படி நின்றுட்டு இருக்கேனா? பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். என் தங்கமே, அழுகாதன்னு சொல்றேன்ல. ம், நீ அழுதா எனக்கு சுத்தமா பிடிக்கல, போதுமா? அதான் காரணம். நான் அங்க இருந்தேன்னு வச்சுக்கோ, எல்லார் முன்னாடியும் அழுவேன். அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதுக்காண்டி தான் கிளம்புனேன். என் ரேஷ்மா யாரு முன்னாடியும் அழக்கூடாது, போல்டா இருக்கணும். எத்தனை வாட்டி சொல்றது, உனக்கு புரியலையா? ம், என் ரேஷ்மா யாரு முன்னாடியும் அழுகவே கூடாதுன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? ம்.
நான் மத்தவங்க முன்னாடி உடஞ்சு போய் நிக்க கூடாதுன்னு அங்கிருந்து கிளம்புனீங்க.
ம், ஆமா. வேற என்ன காரணம் இருக்க போகுது சொல்லு? ம், என்னை பார்த்தா என் ரேஷ்மா எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. ஸ்டேஷனுக்குள்ளேயே திரு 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 திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. ம், பேசுடி பேசுடிங்கிற சென்னையே பார்த்துக்கிட்டு நின்னுட்டு இருக்கா. என்ன? ஆ, அதுவும் இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா போய் நின்று இருந்தா அது வேற. கல்யாணமே ஆகல இன்னும். கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லி தான் போய் நின்று இருக்கோம். தினேஷோட அம்மா அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டாங்க. என்னால அங்க இருக்கிறவங்க உன்னை தப்பா நினைக்க வேண்டாம் தான் கிளம்புனேன். போதுமா? ம், இதுதான் உண்மையான காரணம். என் தங்கமே, இதுக்காண்டியா என்ன தேடி வந்திருக்க? ம், அப்போ உன்னை என்ன பார்க்க வைக்கிறது அவ்வளவு ஈஸியா? சும்மா பேசாம இருந்தா தேடி வந்துருவியா? ஆ, இதுக்கு மேல என்னடி கோவம்?
தள்ளி போங்க.
அதான் சொல்லிட்டனே, சாரி. இனிமே எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன். ம், சத்தியமா. Sorry sorry sorry.
உண்மையாவே பயந்துட்டேன். நீங்க எங்க விட்டுட்டு போயிட்டீங்க.
சரி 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 சரி, ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை. அழுகக்கூடாதுன்னு இப்ப தானே சொன்னேன். ம், அழுகாத, அழுகக்கூடாது. சாரி. நான் எங்க விட்டுட்டு போவேன்? உன்னை விட்டா எங்கடி போக முடியும்? அப்படிலாம் விட்டுட்டு போக மாட்டேன். எங்க போக உன்னை விட்டுட்டு? ம், சொல்லு. குழந்தை மாதிரி அழுதுகிட்டு. இதுக்கு தான் நான் அங்கிருந்து வந்தேன். என்னை பார்த்தா அழுவேன்னு தெரிஞ்சுதான். இங்க பாரு, எனக்கு நீ அழுத பிடிக்கல. என் ரேஷ்மா அழுகவே கூடாதுன்னு நினைக்கிறேன். சாரி டி, சாரி. என்னையும் அழ வைக்காத, பாத்துக்கோ. என்ன அழ வச்சேன்னா பனிஷ்மெண்ட்லாம் ரொம்ப பலமா இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, பாத்துக்கோ. என்னம்மா எலி கத்துற சத்தெல்லாம் வருது? ம்?
சரி சரி சரி, நான் என்ன சொன்னாலும் நான் பண்ணது தப்பு தான். சரி, நான் பண்ண தப்ப திருத்திக்க. ரேஷ்மா என்ன சொன்னாலும் கேட்கணும். இப்ப ரேஷ்மா என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். ம், என்ன சொன்னாலும் செய்வேன். என்ன கேட்டாலும் அதை உன் கண் முன்னாடி எடுத்துட்டு வருவேன். கேளு, நான் பண்ண தப்புக்கு பனிஷ்மெண்ட். ம், ஓகேவா? சரி, அழுகாத. நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். அழுகாதடி ப்ளீஸ். சரி, ரெண்டு அடி சேர்த்து கூட அடிச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. வந்த கோபத்துக்கு இந்த காலத்திலயும் சேர்த்து அடி வாங்கிக்கிறேன். ம், அழுக மட்டும் அழுகாத ப்ளீஸ். அழுகாத ப்ளீஸ். என்ன சொன்னாலும் செய்யறேன், என்ன சொன்னாலும் செய்யறேன். சாரிடி.
என்ன செய்வியா?
ஆ ஆ என்ன சொன்னாலும் செய்யறேன். இப்படி அழுகக்கூடாது, அழுகக்கூடாது சொல்லிட்டேன்ல. என்ன சொன்னாலும் செய்வேன்னு.
நம்ம நம்ம எல்லாருமே நார்மலான மனுஷங்க தானே?
ம், ஆமா, எல்லாருமே நார்மலான மனுஷங்க தான்.
அப்போ எல்லாருக்குமே கஷ்டம் வாழ்க்கையில வரும் தானே? அப்போ கண்டிப்பா எல்லா லைஃப்லயும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உடஞ்சி உட்காருவோம்ல?
ம், ஆமா.
அந்த மாதிரி உடஞ்சி நிறைய டைம் உட்காந்துருக்கேன். அப்போ நம்ம கூட ஆறுதல் சொல்ல யாருமே இருக்க மாட்டாங்க. என் கூட ஆறுதல் சொல்ல யாருமே இருந்ததில்லை. நீ நீ என் கூட இருப்பியா? நீ எனக்கு வேணும் எப்பவுமே. நான் கோவப்படும் போது, சந்தோஷமா இருக்கும்போது, அழுகும் போது, என்ன நினைச்சாலும் நீ எனக்கு வேணும். நீ என் கூட இருப்பியா? சொல்லு, இருப்பல?
எப்பவுமே உன் கூடயே இருப்பேன், போதுமா? ம், உனக்கு என்ன வேணும்னு கேட்க சொன்னா எனக்கு என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ம், உனக்கு என்ன வேணும்னு தானே கேட்க சொன்னேன்.
எனக்கு நீதான் வேணும், எனக்கு நீதான் வேணும். உன் பக்கத்துல இருக்கணும்னு இருக்கு. மனசு ரொம்ப வலிக்குது. கட்டி பிடிச்சு அழுகணும் போல இருக்கு. அழவா இப்படியே கொஞ்ச நேரம்? ஏன்னு கேட்காத, அழுகாதன்னு சொல்லாத.
சரி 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 சரி, அழு அழு, கேட்க மாட்டேன் ஏன்னு. ஆனா இனிமே எக்காரணத்து கொண்டும் உன்னை அழவிடாம பார்த்துப்பேன். நீ அழவும் கூடாது. ம், சரியா? உனக்கு எவ்வளவு நேரம் அழுகணும்னு தோணுதோ அழு. நான் இருக்கேன் உன் கூட, என்ன ஆனாலும் இருப்பேன். புரிஞ்சுதா?
உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
ம்.
நான் கோவப்பட்டாலும் உன்கிட்ட சண்டை போட்டாலும் என்னை விட்டுட்டு போயிருவியா?
போக மாட்டேன். ஆனா நீயும் போக கூடாது, சரியா? ம், எவ்வளவு சண்டை வந்தாலும் நீ என்னை விட்டுட்டு போக கூடாது, புரிஞ்சுதா? நம்ம சண்டை நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. அது தெரியணும்னு எந்த அவசியமும் இல்லை. சண்டை வராது, வந்தாலும் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், சரியா? ம், சரி. கோவத்துல தானே வந்தேன். ம், கட்டி பிடிச்சு நின்னுட்டு இருக்கேன். கோவம் எல்லாம் பறந்து போச்சோ என்ன பார்த்த உடனே? ம்,
கோவம்லாம் அப்படியே தான் இருக்கு. நான் இன்னும் கோவமா தான் இருக்கேன். யாரு சொன்னா கோவம் சரியாச்சுன்னு? கோவம்லாம் ஒன்றும் சரியாகவே இல்லையே. நான் கோவத்துல தான் இருக்கேன்.
ஓ அப்படி. ஏய், கோவத்துல இருக்கிற என்ன ஏன்டி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க? தள்ளிப்பொடி.
இப்பதான் சொன்னேன் போக மாட்டேன்னு சொல்லி, என்ன போ சொல்ற?
சரி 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 சரி, தெரியாம சொல்லிட்டேன். ம், ம். சரி, என் செல்ல தங்கத்துக்கு கோவம் போகணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லி பண்றேன்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, கோவம் போயிரும்.
அவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதே. எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்கல இன்ட்ரெஸ்ட் இல்ல. வேற எதனா சொல்லி செய்யறேன். நான்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்பா. எனக்கெல்லாம் கல்யாணம்னாலே பிடிக்காது. நான் சுத்தமா கல்யாணமே பண்ணக்கூடாதுன்ற ஐடியால இருக்கேன். என்னாலலாம் கல்யாணம் பண்ண முடியாது. வேற எதனா பனிஷ்மெண்ட் இருந்தா சொல்லி ஏத்துக்கிறேன். இவ்ளோ பெரிய பனிஷ்மெண்ட் என்னாலலாம் ஏத்துக்க முடியாதுமா. ஐயோ,
அதெல்லாம் இல்ல, நீ என்ன கோவப்படுத்துனல்ல, அப்ப இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்.
என்னாலலாம் இவ்ளோ பெரிய பனிஷ்மெண்ட் ஏத்துக்கவே முடியாதுமா. நானும் இவ்ளோ பெரிய பனிஷ்மெண்ட் செய்ய மாட்டேன். என்ன அழகா நின்னுட்டு?
அப்ப தள்ளி போ. கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா அப்ப எதுக்கு என்ன புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்க?
அப்படிதான் புடிச்சு வச்சுக்கிட்டு இருப்பேன். என் பொண்டாட்டியாச்சே, அப்படியே விட்டுற முடியுமா என்ன? ம்,
கல்யாணம் பண்ண மாட்டாரு, ஆனா பொண்டாட்டி அப்படிதானே?
ஹலோ, உண்மையாவே ரெண்டு பேருக்கும் கல்யாணமாயி ரொம்ப நாள் ஆகுது.
ஆ
ம், ஆமா, மறந்துட்டியா? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுமே.
போய் எப்போ?
கனவுல மறந்துட்டியா? ம்,
உன்ன
தெரியாம சொல்லிட்டேன், விட்டுடி. வலிக்குது வலிக்குது வலிக்குது. கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், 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 பண்ணிக்கிறேன்.
ஏமாத்தலான்னு பாக்குறியா?
ஐயோ, அப்படியே நீங்க ஏமாந்துட்டாலும்.
ரகு வெளியே இருக்கான், மறந்துட்டேன்.
சரி, அதுக்கு?
அதுக்கா? விடுங்க, போகணும். ஐயோ, எப்போ வந்த?
ஓய், வந்த அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
என்ன நினைப்பான், விடுங்க.
அப்புறம் கட்டி பிடிச்சிட்டு நிக்கும் போது தெரியலையோ?
அவன் வெளியே இருப்பான், விடுங்க, நான் போகணும்.
போங்க, யார் வேண்டாம்னு சொன்னா?
இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி போறதா?
போலாம் போலாம். உள்ள வரும்போது நீங்க ஒண்ணு கொடுத்தீங்களா?
ஆ
அடி சொன்னம்மா, அடிய சொன்னேன். பலார்னு கன்னத்துல நீங்க எனக்கு ஒண்ணு கொடுத்தீங்களா?
ஆமா, வலிக்குதோ? சாரி.
அது பிரச்சனை இல்ல. இப்போ அது இல்ல விஷயம். பதிலுக்கு நான் ஒண்ணு திருப்பி கொடுத்தேனா?
ஆமா, அதுக்கு?
என் செல்லத்துக்கு புரிஞ்சுட்டுன்னு நினைக்கிறேன். அது திருப்பி வேணும் எனக்கு. கொடுத்துட்டு நீங்க பபாய் சொல்லி டாட்டா சொல்லி கிளம்பிக்கிட்டே இருக்கலாம். நானே அப்படியே அழுங்காம குலுங்காம தூக்கிட்டு போய் கார்ல வேணா உட்கார வைக்கிறேன். சரியா?
ம்.
ஊனாலும் ஆகாது, ஊஹூனாலும் ஆகாது. கொடுத்தா போகலாம், இல்லைன்னா இங்கேதான் இருக்கணும். எப்படி வசதி?
ஆ, கொடுக்கலாம் கொடுக்கலாம். ரெண்டு அடி கொடுக்கலாம். கொடுக்கவா?
அது முடியாது. ஏன்னா கையில் லாக் போட்டு வச்சிருக்கல, அதனால வேற வழியே இல்லை, கொடுத்துதான் ஆகணும்.
ம், என்னால முடியாது. என்னெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி முடியவே முடியாது. வீடு.
ஆசை தோசை அப்பள வடை நான் கொடுத்த மட்டும் வாங்கிப்பேன், நீ மட்டும் திருப்பி தர மாட்டியா? அடி பாவி. இங்க பாரு, ஒரு டாக்டரா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் ஏமாத்து வேலை பார்க்க கூடாது. உன்னை நம்பி வர பேஷண்ட்டுக்கு எப்படி நீ உண்மையா இருப்பியோ அதே மாதிரி எனக்கும் உண்மையா இருந்துதான் ஆகணும்.
ஆ.
அது ஒரு ஃப்ளோல வந்துட்டு அதெல்லாம் கண்டுக்காத. நீ குடு. இங்க பாரு, வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடணும்னு நினைக்காத, சும்மா விட மாட்டேன், பாத்துக்கோ. நடுராத்திரியில 2 மணிக்கு கதவை தட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உங்க விருப்பம். எப்படி வசதி?
என்னால முடியவே முடியாது.
சரி ஓகே, உங்களால முடியலன்னா என்ன, நான் கொடுத்ததை நானே எடுத்துக்கிறேன்.
வேண்டாம், அடி வாங்குவீங்க, விடுங்கன்னு சொன்னா விடு.
முடியவே முடியாதுமா.
ரொம்ப பண்றீங்க.
அச்சோ, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள எப்படி சொன்ன எப்படி?
ராம்.
சொல்லுன்னு செல்லம்.
ம்ஹும்.
அப்படி சொல்லக்கூடாது, சொல்லணும்.
ம்ஹும்.
இப்படி பயந்தா எப்படி என் தங்க குட்டி? கண்ணை முடிக்கோ, பயம் எதுவுமே இருக்காது.
ம்ஹும்.
சொல்லக்கூடாது, தான் சொல்லணும்.
அடி வாங்குவீங்க, விடுங்க.
ரேஷ்மா.
ரகு.
ரகு தானே?
விட்டா லூசு.
ஏய்.
என்ன?
மரியாதையா நான் கொடுத்தது கொடுத்துட்டு போயிரு, ஏமாத்ததை சொல்லிட்டேன்.
அப்படிலாம் தர முடியாது, பை.
எப்படியா இருந்தாலும் வாங்கிருவேன்.
முடியவே முடியாது, bye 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 bye.
Reshma.
அந்த வந்துட்டா ரகு.
ஏங்க?
பாய், நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்க்கலாம், பாய்.
ஏமாத்திட்ட போறீங்க. உங்களை என்ன ஏமாத்துறீங்களோ? தோ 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 வரங்கிருங்க. உங்களை எப்படி உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு தெரியும், இந்த வரங்கிருங்க. இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா? பர்த்டேவும் மண்ணாங்கட்டின்னு. இவனுக்கெல்லாம் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் தான் ஒரு கேடு போல. அம்மா சொன்ன மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தா இவ எங்க எப்படி இருந்திருக்க வேண்டியவ? தேவையில்லாம இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்காண்டி 3 மணி நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் நானு. ஏன் பத்தியும் செருப்பாடி அடிக்கணும்.
ரோகன் அக்கா வாக்கா. உன் டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி ரோகன். இனிமே உன்னை கூப்பிட மாட்டேன், தெரியாம கூப்பிட்டுட்டேன், சரியா? அப்புறம் அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. என்னை பத்தி என்ன வேணாலும் பேசு, நான் உன் அக்கா, நான் பொறுத்துப்பேன். ஆனா அவரை பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை, எதுவும் இல்லை, புரிஞ்சுச்சா? சாரி ரெபேக்கா, வீட்டுக்கு போ. அவரு கொஞ்சம் ஒரு சின்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டாராம், அதனால அவரால் இன்னைக்கு வர முடியாது. சர்ப்ரைஸா பிளான் பண்ணியிருந்தேன். இல்லைன்னா அவர் இந்த வீட்டை விட்டு கூட வெளியே போயிருக்க மாட்டார். நான் சொல்லியிருந்தேனா அவருக்கே தெரியாது நான் இன்னைக்கு லீவ் போட்டது கூட. ஸோ அதனால தான் அவர் வெளியே போயிருப்பாரு. போன இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை, அதனால அவரால் வர முடியல.
அதுக்காண்டி அவரை யாரும் குறைச்சி மதிப்பிட வேண்டாம். அவனை கூட்டிட்டு போ. சாரி, தெரியாம உங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன்.
அக்கா அப்படிலாம் இல்லக்கா, அவன் ஏதோ சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கான்.
நான் சீரியஸாவே தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பார்த்து வீட்டுக்கு கிளம்புங்க. பாய் ரேபேக்கா. நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் டைம் இருந்தால் மீட் பண்ணலாம். வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ண, சரியா? ம், பாய்.
கொஞ்சம் கூட அறிவே இல்ல ரோகன் உனக்கு. நீ மாமா அசிங்கப்படுத்துறன்ற பேர்ல அக்காவை தான் காயப்படுத்திக்கிட்டு இருக்க. அக்கா நம்ம கிட்ட எப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருந்திருக்காங்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேன். நம்ம அம்மா அக்கா கிட்ட சின்னதா சித்தி கொடுமையும் அவங்கள ஒழுங்கா பாத்துக்கலனாலும் அக்கா நம்மள எந்த அளவுக்கு பாத்துக்கிட்டான்னு உனக்கு நல்லாவே தெரியும். நீ அக்காவுக்காச்சும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். வெளியே வா போவோம், டைம் ஆச்சு. திமிரு உடம்பு ஃபுல்லா விஷம், அப்படியே அம்மா மாதிரியே அப்படியே பிடிவாத குணம். காசு பணம் தான் முக்கியம். அப்பவே சொன்ன அக்கா கிட்ட இவனை கூட்டிட்டு வர வேண்டான்னு. இவதான் கேட்கவே இல்லை. சரி நாளைக்கு பேசிக்கலாம், டைம் ஆச்சு.